மலைக்கோட்டை என்றாலே ஒரு பிரபலமான சுற்றுலா தளம் என்பதுதான் எல்லோருக்கும் நினைவில் வரும். ஆனால் திண்டுக்கல் மலைக்கோட்டையில் உள்ள ஒவ்வொரு இடமும் எதற்காக உருவாக்கப்பட்டது என்பது நம்மில் நிறைய பேருக்கு தெரிய வாய்ப்பில்லை. சுமார் 290 அடி உயரம் கொண்ட இந்த மலைக்கோட்டை சுமார் 1210 அடி நீளமும் 900 அடி அகலமும் கொண்டது. கடல் மட்டத்திலிருந்து 372 மீட்டர் உயரத்தில் அமைந்துள்ளது. திண்டுக்கல் மலைக்கோட்டை அடிவாரத்திலிருந்து மலையேறி செல்ல 3 இன்ச்சுகள் உயரம் கொண்ட சிறிய அளவிலான படிக்கட்டுகள் மலை உச்சி வரை இருக்கும். இந்த படிக்கட்டுகள் வழியாக முந்தைய காலத்தில் யானைகள் கோயில் வரை சென்று வரும் என்று கூறுகின்றனர். இந்த படிக்கட்டுகள் ராணி மங்கம்மாள் ஆட்சி காலத்தில் வெட்டப்பட்டது என்றும் சொல்கிறார்கள். இக்கோட்டையின் மடிப்பு போன்ற பாதுகாப்பு சுவர் செங்கல் மற்றும் கருங்கற்களால் நன்கு கோர்த்து கட்டப்பட்டுள்ளது. இக்கோட்டையைச் சுற்றிலும் பாதுகாப்பு படை வீரர்கள் பயன்பாட்டிற்காக மதில் சுவர் அரண்களில் பல அறைகள் ஆங்காங்கே அமைக்கப்பட்டுள்ளது. திண்டுக்கல் மலைக்கோட்டை புரட்சி காலகட்டத்தில் ஹைதர் அலி மற்றும் திப்பு சுல்தான் ஆகியோர்களின் கட்டுப்பாட்டிலிருந்து இறுதியாக 1790 இக்கோட்டையை ஆங்கிலேயர்கள் கைப்பற்றி 1860 வரை ஆங்கிலேயர்களின் கட்டுப்பாட்டில் வைத்திருந்தனர். 20 அறைகளைக் கொண்டு சிறை கூடங்களில் எவ்வித வசதி இல்லாமல் பகலில் சூரிய ஒளியும் இரவில் நிலவு ஒளி மட்டுமே இந்த அறைக்கு வெளிச்சம் தரும் வகையில் கட்டப்பட்டுள்ளது. ஒவ்வொரு அறையின் மேற்கூரை பகுதியில் அமைக்கப்பட்டுள்ள சிறிய புகை போக்கி வழியாகத்தான் காற்று உள்ளே வரும். மலைக்கோட்டையின் உச்சியில் கொடிமரத்துடன் கூடிய சிவன் கோயில்கள் விஜயநகர ஆட்சியாளர்களின் காலத்தில் கட்டப்பட்டது என இக்கோவிலில் உள்ள கல்வெட்டுகள் மூலம் தெரிய வருகிறது. இதில் மையக்கோவில் மிக நுட்பமான செதுக்கப்பட்ட கட்டிடக்கலை அமைப்புகளைக் கொண்டும் படைப்பு சிற்பங்களுடனும் விமானம் செங்கற்களால் நுணுக்கமான வேலைப்பாடுடன் இருப்பது இன்றும் கம்பீரமாக காட்சி தருகிறது. மேலும் இந்த கோவில் பின்புறம் ஆட்டுக்கல் போல் தோற்றமளிக்கும் ஒரு கல் இருக்கும். இதற்குப் பெயர் மழை மானியாகும். அந்த காலத்தில் மழை பொழியும் பொழுது வெட்ட வெளியில் இதனை வைத்து எந்த அளவிற்கு மழை பெய்திருக்கிறது என்பதை கணக்கிடுவதற்கு இதனை பயன்படுத்தி வந்ததாக கூறுகின்றனர். மலைக்கோட்டையில் அமைந்திருக்கும் சுரங்கப்பாதை எதிரிகள் சுற்றி வளைக்கும் தருணத்தில் இங்கிருந்து தப்பி சென்று திருச்சி மலைக்கோட்டைக்கும் தஞ்சை பெரிய கோலுக்கும் விருப்பாட்சி கோட்டைக்கும் நாமக்கல் கோட்டைக்கும் செல்வதாக பேச்சுக்கள் உள்ளது. இப்படி பல்வேறு வரலாற்று சிறப்புமிக்க இந்த மலைக்கோட்டை தற்போது இந்திய தொல்லியல் துறை கட்டுப்பாட்டில் இருந்து வருகிறது. மாநிலத்தின் பல்வேறு பகுதிகளிலிருந்து மலைக்கோட்டைக்கு தினந்தோறும் நூற்றுக்கணக்கான சுற்றுலா பயணிகள் வந்து செல்கின்றனர். கல்வி சுற்றுலாவிற்காக வரலாற்று மாணவர்கள், பள்ளி மாணவர்கள் வந்து செல்கின்றனர்.